ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு நட்சத்திர சோம்பு, அது நான் பிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கலாம். வீட்லேயே அரைச்ச ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். ஒரே ஒரு நாட்டு தக்காளிங்க, நல்லா பழுத்த தக்காளியை ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி நிறையா புதினா சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பெரிய கேரட்டு, ஒரு பத்து பதினஞ்சு பீன்ஸை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வீட்லேயே அரைச்ச பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. நான் இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கேங்க. இந்த ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ரெண்டு தடவை நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதுங்க. நான் எடுத்துருக்கிறது வந்து பாஸ்மதி அரிசி, இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன்.
மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள்.
இதில் வந்து அரை மூடி லெமன் புழிஞ்சுக்கலாம்.
நன்றி.
ரெண்டு ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் ஆகுது, தானாக ரிலீஸ் ஆயிடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அருமையான பிரியாணி தயாருங்க. பாஸ்மதி அரிசியில் சூப்பராக பாருங்கள், குழையாமல் அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். லேசாக மட்டும் கிண்டி விடுங்க, ரொம்ப போட்டு கிண்டினீங்கன்னா அரிசி உடையும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.